விசிகா கட்சி மது ஒழிப்பு மாநாடு, இந்த மாநாடு குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதனால அந்த மது ஒழிஞ்சிருமா தமிழ்நாட்டில்?
பெரியாருடைய வழிதான் இந்த மது கடைகளை அரசே நடத்துவதா? ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்கும், ஒரு இயக்கத்தினால ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்கும்.
ஒரு பேக் போனா நிற்கிறார்ல சார்.
பட்டியலின மக்கள் என்ன அடைஞ்சிருக்காங்க?
இல்லை, இதே கேள்வி அவரு முன் வச்சா?
நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லை, ஆனால் எப்படி 3321 கடைகளை மூடணும்?
இப்போ அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்தில் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்காக இந்த அமைச்சரவை மாற்றம். இன்னொன்று, இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு துணை முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் கொண்டு வந்திருக்காங்க.
இது வந்து மத்திய அரசு வந்து இவரை வந்து பழி வாங்கணுங்கிற நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி திமுக சார்ந்தவங்க சொல்றாங்க.
அப்போ குளித்தலையில் பேசும்போது மு.க. ஸ்டாலின் பேசும்போது என்னவா, அவர் வந்து வகித்த மின்துறையில் ஏகப்பட்ட ஊழல் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின ஊழல், அந்த ஊழல் வழக்கு அப்படியே இருக்குது. அது இல்லாமல் பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் கடையில் வந்து ஏற்றி வித்தாருன்னு எல்லா இடத்துலையும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. குற்றச்சாட்டே இல்லாமல் தான் அவர் அமைச்சர் இருந்தாரா? அப்போ திமுக கொடி கட்டுறவன், திமுக போஸ்ட் ஓட்டுறவன், திமுக வழக்கு சந்திக்கிறவன், திமுக பொதுக்கூட்டங்கள் கூட்டுறவன், திமுக பல்வேறு கஷ்டப்படுறவன்லாம் தியாகி இல்லை. திமுகலேருந்து அதிமுக, மதிமுக போய், மதிமுகலேருந்து அதிமுக போய், அதிமுகலேருந்து தினகரன் கட்சிக்கு போய், தினகரன் கட்சியிலேருந்து திருப்பி திமுக வந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய பதவி, இவ்வளோ தியாகி, அவருக்கு இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணும்போது திமுகவுடைய தொண்டன் மனநிலை எப்படி இருக்கும்? திமுக மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாட்டிக்கொள்வார், மாட்டிக்கொள்வதற்கான வழிவகைகள் எல்லாமே சட்டத்தில் இருக்கு. இதுலேருந்து என்ன காப்பாற்றினால்தான் நீ தியாகின்னு சொல்றாரோ என்னமோ.
ஆனால் ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து அதே விமர்சனத்தை அவங்க மேலே வைக்கிறார். 2019 வந்து கூட்டணி வச்சாங்க, 2021 கூட்டணி வச்சிருக்காங்க, இவங்களும் வாஷிங் மிஷின் போல செயல்படுறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு கடுமையான விமர்சனம் வருது.
ஆர்எஸ் பாரதின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அவர் எப்படி பேசுவார், அவராலே திமுக அழிஞ்சிட்டு இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒன்னே ஒன்று, ஆர்எஸ் பாரதிக்கு சில விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். கூடா நட்பு கேடாய முடியும்னு காங்கிரஸ் கூட கூட்டணியை தவிர்த்துட்டார். 2011 சிபிஐ வச்சு மிரட்டி சீட்டை பேரம் பேசினாங்க. அதெல்லாம் ஆர்எஸ் பாரதி மறந்துட்டாரா? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியில் உழைத்தவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், நான்லாம் அரசியலுக்கே வரமாட்டேன், வரக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பாமக கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் மற்றும் செய்தி தொடர்பாளர் அண்ணன் வினோபா பூபதி அவர்கள்.
வணக்கம்.
விசிகா கட்சி மாநாடு அறிவிச்சிருக்காங்க, மது ஒழிப்பு மாநாடு. இந்த மாநாடு குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதனால அந்த மது ஒழிஞ்சிருமா தமிழ்நாட்டில்?
இல்லை, மது விலக்கு என்பது தமிழகத்துக்கு தேவை, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் முதல் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் பூர்ண மது விலக்கு வேண்டும் அப்படின்றத தொடர்ந்து போராடிட்டு வரோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் மதுவிலக்கு விலக்கில் ஒரு ஒற்றை கொள்கை முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படிதான். அது மட்டும் இல்லை, சட்ட போராட்டமும் நடத்தி இந்தியா முழுவதும் 90,000 கடைகளை மூடியிருக்கோம். தமிழகத்தில் 3321 கடைகளை மூடியிருக்கோம்.
அரசியல் போராட்டமும் நடத்தியிருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட மாவட்டம் தோறும் மகளிர் தலைமையில் மது ஒழிப்பு மாநாடுகள் பலதை நடத்தியிருக்காங்க மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கி நடக்கிற மாநாடு வந்து ஒரு நாடகம், அது உங்களுக்கே தெரியும். கடந்த 10 நாட்கள் 15 நாட்கள் அதை பற்றி பல விவாதங்கள் வந்திருக்கு. யாராவது வந்து திருடங்கையிலே போய் சாவியை கொடுப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாநாடு.
இல்ல உங்களை எதிர்க்கிறாங்க.
கொள்கை நிலைப்பாடில் பாட்டாளி மக்கள் மாதிரி மது ஒழிப்பு விஷயத்தில் உறுதியாக இருந்தது யாருன்னு தெரில.
கண்டிப்பா அது மறுக்க முடியாது. ஆனா பாஜகவே அவங்க கடுமையா எதிர்க்கிறாங்க.
இப்போ பெரியார் வழியில் நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் பார்த்து கூப்பிடுற திருமாவளவன் அவர்கள் பெரியாருடைய வழிதான் இந்த மது கடைகளை அரசே நடத்துவதா?
இல்ல
பெரியார் வழியில் தான் இந்த பெண் விடுதலைக்காக மது கடைகளை ஊர் ஊராக திறந்து பெண் விடுதலை வந்து காப்பாற்றுறாரா? அப்போ திருமாவளவனுடைய இரட்டை நிலைப்பாடு, திருமாவளவனுடைய வேடம் கலைந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகால அரசியலில் அவர் செய்த சாதனை என்ன? பட்டியலின மக்களின் இடஒதுக்கீட்டுக்காகவோ பட்டியலின மக்களின் உரிமைக்காகவோ எங்கேயாவது ஒரு போராட்டம், கைது, சிறை, அதற்கான மிகப்பெரிய சட்ட போராட்டம் ஏதாவது நடத்தியிருக்காரா?
இல்ல, ஆனா பட்டியல சமுதாயத்துக்காக
ஒன்றே ஒன்று கூட. அது சும்மா ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்கும். ஒரு இயக்கத்தினால அந்த இயக்க மக்கள் எந்த கொள்கைக்கு ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்கும்ல.
ஒரு பேக் போனா நிக்கிறார்ல சார், நாங்க இருக்கோம்.
என்ன எதில் நிற்கிற என்ன அந்த மக்கள் என்ன அடைஞ்சிருக்காங்க? பட்டியலின மக்கள் என்ன அடைஞ்சிருக்காங்க?
இல்ல பெரிதா அதிகாரம் கூட அவங்க கையில இல்ல.
பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஆல் இண்டியா கோட்டா மெடிக்கல் சீட்ஸில் பட்டியலின மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் 22.5% இடஒதுக்கீட்டை ஆல் இண்டியா கோட்டா மெடிக்கல் சீட்ஸில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அன்றைய பூட்டா சிங் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை நடத்தினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல் மந்திரி சபையில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது மத்தியில் தலித் எழில்மலை அவர்களை மந்திரியாக்கணும், இரண்டாவது திரு பொன்னுசாமி அவர்களை மந்திரியாக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கணும்னு ஒரு எங்களோட கொள்கையில் இருக்குது. இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்களா? இந்த தமிழ்நாடு முதல்வர் இருக்கிற அம்பேத்கர் சிலைகளை திறந்தது மருத்துவர் ஐயா அவர்கள்.
சார் அதே பட்டியல சமுதாயத்துல
எங்கேயாவது ஒரு அம்பேத்கர் சிலையை திறந்திருக்காரா?
இல்ல, இதே கேள்வி அவரு முன் வச்சா பாமக என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டா,
நான் 6 இடஒதுக்கீடுகள் இந்திய அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாறோட நீங்கள் யாராவது ஆளுகிற திராவிட கட்சிகளை கூட நீங்கள் வந்து சம்மந்தப்படுத்த முடியாது. நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லை. ஆனால் எப்படி 3321 கடைகளை மூடணும்? எப்படி மூடணும்? அதை பேசணும்ல இளைஞர்கள். ஏதாவது ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மதுக்கடையை மூடிருக்காங்களா?
இப்ப அவர் இந்த மாநாடு மூலியமா மூட வாய்ப்பு இருக்குல்ல.
விசிகேலேருந்து யாராவது ஒரு செய்தி தொடர்பாளரையோ விசிகேலேருந்து யாராவது கூட்டம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய ஞானத்தையும் அவங்ககிட்ட கேட்கணும். அங்கே கேட்காம எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல, இது எப்படி பாக்குறீங்க
எங்களை கேட்கறதே ஒரு சிண்டு முடிகிற வேலை தான்ற நான்.
நீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி மதுவிலக்கு மட்டும் இல்லை, பட்டியலின சமுதாயத்தின் விடுதலைக்காக குடிதாங்கி விஷயத்துல மருத்துவர் ஐயா செஞ்சது மிகப்பெரிய புரட்சி. அதுக்காக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தமிழ் குடிதாங்கின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார். புரியுதுங்களா? வரலாறு அவ்வளோ இருக்குது. இதையெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும்.
இப்போ அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பாக சில பேருக்கு வந்து அமைச்சரவையில் வந்து பதவி கொடுத்துருக்காங்க, சில பேர் வந்து வேற ஒரு இதுக்கு மாற்றிருக்காங்க. இது எப்படிங்க சார் பார்க்குறீங்க?
சமூக நீதி திராவிட மாடல்னு திருப்பி திருப்பி இந்த அரசு சொல்லிட்டு இருக்காங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை குற்றம் சாட்டிகிட்டே இருக்காங்க அந்த அரசு. இந்த அரசு வந்து சமூக நீதியை சூறையாடுகிறது, சமூக நீதிக்கு நேர் எதிராக இருக்கிறது. அது இடஒதுக்கீட்டில் மட்டும் இல்லை, கல்வி அரசு வேலைவாய்ப்பில் மட்டும் இல்லாமல் அமைச்சரவையிலும் சமூக நீதி இல்லைன்றதை தொடர்ந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டாக இந்த திமுகவினுடைய மொத்த எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை 131 பேர் இருக்காங்க. திமுக மட்டும், கூட்டணி கட்சிகள் இல்லாமல். இதில் அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்கிறது இரண்டு பெரும் சமுதாயங்கள். ஒன்று பட்டியலின சமுதாயம், இன்னொன்று வன்னியர் சமுதாயம். வன்னியர் சமுதாயத்துக்கு 23 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பட்டியலின சமுதாயத்திற்கு 21 இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு கிடைத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து 4 தான். முன்னாடி 3 தான் இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதை பற்றி பேசினதுனால இப்போ பட்டியலின வகுப்பில் வந்து ஒரு அமைச்சர் கூடுதலாகவும் வன்னியர் சமுதாயத்தில் ஒரு அமைச்சர் கூடுதலாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய சமுதாயங்கள், வன்னியர் சமுதாயம் மற்றும் பட்டியலின சமுதாயம், இந்த ரெண்டு சமுதாயத்திலையும் இன்னும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் பார்த்தா கூட 6 அமைச்சர்கள் கொடுக்கணும். அதே தமிழ்நாட்டில் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க 2 எம்எல்ஏ தான் இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை அளவில் அவங்க குறைவு. ஆனால் அந்த சமுதாயத்திற்கு 2 அமைச்சர்கள் இருக்காங்க. ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் துணை முதலமைச்சர். அப்போ இது வந்து சமூக நீதி சூறையாடல். தமிழ்நாட்டில் பல சமூகங்களுக்கு எம்எல்ஏக்கள் இல்லை. அப்போ பிரதிநிதித்துவம் வந்து இல்லாமல் இருக்குது. அப்போ எல்லா சமுதாயங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவது தான் உண்மையான சமூக நீதி. அது எது வெறும் பெயரளவில் பிரதிநிதித்துவம் கிடையாது. பிரதிநிதித்துவம் இருந்தால் அந்தந்த சமுதாயங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படாது. அந்தந்த சமுதாயங்களுடைய உரிமைகள் சட்டமன்றத்திலும் அமைச்சரவையிலும் நிர்வாகத்திலும் பிரதிபலிக்கின்றது தான் இந்த விதி. அப்போ இவங்கள் அரசியல் இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது இது வந்து குறிப்பாக ஒரே ஒரு நபருக்காக, அதாவது பெயில் வாங்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்காக இந்த அமைச்சரவை மாற்றம். இன்னொன்று, இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு துணை முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் கொண்டு வந்திருக்காங்க. இதனால தமிழ்நாடு நிர்வாகம் நாளைக்கு வந்து தலைகீழ மாறப்போதா? நாளைக்கே மதுவிலக்கு வந்துட போதா? நாளைக்கே வந்து ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்துட போகிறாங்களா? நாளைக்கே வந்து தமிழகத்தின் உரிமைகளை நம்ம வந்து காவிரி விஷயத்தில் இழந்திருக்கோம், கட்சித்தீவு விஷயத்தில் இழந்திருக்கோம், மொழி விஷயத்தில் இழந்திருக்கோம், இந்த உரிமைகள்லாம் மீட்டெடுத்துட போகிறாங்களா?
இது எதையுமே அவங்க செய்ய போகிறதில்லை. ஸோ இந்த அரசியல் இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது நிர்வாகத்திலோட பிரதிபலிக்கும், அது பிரதிபலிக்காது. இது சமூக நீதி சூறையாடல் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், இப்போ கோவி செழியன் அவர்களை பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக்கியிருக்காங்க. இது எப்படி சார்?
இது வரவேற்கப்பட வேண்டியது. இதுவும் தொடர்ந்து மருத்துவர் ஐயா கடந்த 1.5 மாதங்களாக பட்டியலின வகுப்பை சேர்ந்த எம்எல்ஏக்கள் 21 பேர் இருந்தும் வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்தாங்க. அதுவும் ஆதி திராவிட நலத்துறை, நீங்கள் லேபர் மினிஸ்ட்ரி, தொழிலாளர் நலத்துறை, அதுக்கப்புறம் வனத்துறை, இந்த 3 தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதுவும் அவங்களோட புரோட்டோகால் படி 31வது அமைச்சர், 34வது அமைச்சர், 35வது அமைச்சர். ஏன் ஒரு பட்டியலின சமுதாய சகோதர சகோதரிகளுக்கு எம்எல்ஏக்களுக்கு நீங்கள் நிதித்துறையோ உயர்கல்வித்துறையோ நீங்கள் வந்து விவசாயத்துறையோ கொடுக்கக்கூடாதுன்னு தொடர்ந்து ஒரு மாதமாக பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுட்டு இருந்ததுனால இப்போ அட்லீஸ்ட் ஒரு உயர்கல்வித்துறைக்கு ஒரு பட்டியலின சகோதரரை அமைச்சராக்கியிருக்காங்க. புரியுதுங்களா? இதுவே சாதாரணமாக எளிதாக கிடைக்கல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது? எளிதாகவே இது கிடைக்கல. மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்ததுனால தான். ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி சமூக நீதி சமூக நீதினு பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேச்சில் மட்டும் இருக்கீங்களே தவிர செயலில் இல்லைன்னு தொடர்ந்து குரல் கொடுத்ததோட்டு தான் இந்த விஷயமாவது நடந்தது.
அது கோவிச்செழியன் வந்து அமைச்சராக்கப்பட்டிருக்கும். மனோ தங்கராஜ் மற்றும் வந்து பொன்முடி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே போனதுக்கு வந்து இவங்க வந்து பிஜேபிக்கு வந்து எதிராக செயல்படுறாங்க. இவர் வந்து ஆளுநரை வந்து பொன்முடி கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதனால வந்து பிஜேபியோட அழுத்தத்தின் காரணமாக வந்து இது மாற்றி அமைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பிஜேபி பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மனோ தங்கராஜ் அவர்கள் அமைச்சர்லேருந்து வெளியே போயிருக்காங்க. பொன்முடி அவர்களுக்கு உயர்கல்வித்துறையிலேருந்து வனத்துறைக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், பொன்முடி அவர்கள் வனத்துறை
அவர் வெளியே அனுப்பலை.
மாற்றம்
அப்போ என்னென்னா, இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் மிக என்ன சொல்கிறது, தரம் தாழ்ந்து பிரதம மந்திரி அவர் வந்து மோடி அவர்களை விமர்சித்தார். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவருக்கு இப்போ அமைச்சர்லேருந்து வெளியே போனதுனால இப்போ ஒரு குற்றச்சாட்டுக்கு திமுக ஆளாகுது. என்ன ஆளாகுதுன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய அல்லது பாஜகவுடைய அழுத்தத்தினால தான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான் அது உண்மைன்ற மாதிரி தானே தெரியுது.
அந்த குற்றச்சாட்டு.
மனோ தங்கராஜ் அவர்கள் பால்வளத்துறையை எப்படி நிர்வகிச்சார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்படியான வார்த்தைகளை அவர் பேசினார், ஏன் பாலில் வந்து தேவையில்லாமல் எந்த விதமான அறிவியல் பூர்வமான ஆய்வு இல்லாமல் கொழுப்பு சத்தை குறைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு சரியான பதில் அவர் சொல்லலை. பால் விலையை ஏன் தேவையில்லாமல் ஏற்றுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் சரியான விளக்கம் அவர் எப்பயுமே கொடுத்ததில்லை. பால் தட்டுப்பாடு தொடர்ந்து தமிழகத்தில் இருந்துட்டு இருந்தது. பால் கொள்முதல், ஆவின் கொள்முதல் இருக்குல்ல, அதுலேயும் பல முறைகேடுகள் இருந்ததா எல்லா இடத்துலையும் பரவலாக குற்றச்சாட்டுகள் இருந்தது. அப்போ நிர்வாகத்தில் ஒரு ஒழுங்காக இல்லைன்றது ஒரு பக்கம், இது எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம் வந்து அவர் தரம் தாழ்ந்து திரு மோடி அவர்களை விமர்சிச்சாரு, அதனால அவருக்கு வந்து அமைச்சர் பதவி எடுத்துட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் சேர்ந்துருச்சு இப்போ. ஸோ நம்ம இது ரெண்டு பகுதியாக தான் பார்க்கணும். நம்ம ஒரு சாதாரண ஒரு எதிர்கட்சியாக பார்க்கும்போது நிர்வாகத்தில் அவர் எப்படி இருந்தாருன்னு பார்த்தா சரியாக இல்லை. இரண்டாவது, இவர் ஆளுங்கட்சி, மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு அழுத்தத்தின் காரணமாக தான் அவரை மத்திய அமைச்சர் பதவியிலேருந்து எடுத்திருக்காங்கன்றதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
பொன்முடி எதனால சார் மாற்றிருக்காங்க வனத்துறைக்கு?
நீங்கள் ஒரு உயர்கல்வியில் ஏகப்பட்ட உரசல் இருந்தது. கவர்னர் கூட ஆளுநர் கூட பல பட்டமளிப்பு விழாக்களில் பங்கேற்கவே இல்லை. ஓகேங்களா? நேரடியாக உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்துக்குள்ளே பொன்முடி அவர்களுடைய பாடி லாங்குவேஜ், ஆளுநர் வந்து வெளிநடப்பு செய்யும் போது எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பொன்முடி அவர்களும் இப்போ அவர் பெயிலில் வாங்கி தான் வெளியில் இருக்கார். ஏற்கனவே பெயிலில் அவருடைய குற்றச்சாட்டுகள் வந்து தடை அதாவது ஸ்டேயில் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட்டும் ஸ்டே, சென்டென்ஸும் ஸ்டேயில் இருக்குது உச்சநீதிமன்றத்தில்.
நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதனால் அவருக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியுது. ஸோ இந்த சட்ட சிக்கலில் வெளியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சரானதுக்கப்புறம் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து கடுமையாக அதை விமர்சிச்சிருந்தார். ஆனால் ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து 2019 2021 நீங்கள் எப்படி அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கிறீங்க, இதுவும் வந்து வாஷிங் மிஷினில் அவங்களை கழுவி நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டீங்க. ஸோ அவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை உங்க மேலே வைக்கிறாரு.
ஒரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு என்னது? கிட்டத்தட்ட 1630 வேக்கன்சியை ஃபில் பண்ணணும். 5 போக்குவரத்து கழகங்களின் கோட்டங்களில் mechanical engineer, engineer, driver, conductor இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணணும்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்ததில் அவர் பணம் வாங்கிட்டு பல பேரை ஏமாற்றிருக்காரு, பல அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருன்றது தான் குற்றச்சாட்டு. ஓகேங்களா? இந்த குற்றச்சாட்டை நாம கூட சொல்லலை. குளித்தலையில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் 2016 யார் சொல்லுவா அதிகமாக சத்தம் போட்டு?
ஸ்டாலின் அவர்கள் தான்
ஸ்டாலின் அவர்களே சொல்லுவார். அவர் ஒரு குற்றச்சாட்டை மட்டும் சொல்ல மாட்டார். இவர் கெட்ட கேட்டுக்கு இவருக்கு முதலமைச்சர் ஆகணுன்ற பட்டியலில் வேற அவர் இருக்காருப்பா. இடைத்தேர்தல் நடந்தப்ப பேசும்போது அவர் பேசினாரா இல்லையா?
பேசுங்க.
இது இல்லாமல் ஒரு கொலை, கோகுல்ன்ற ஒரு நபரின் கொலை வழக்கில் கூட இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. இந்த செந்தில் பாலாஜியோட தம்பி தான் கரூர் மாவட்டத்தையே ஆட்டி படைக்கிறாரு, அவர் கண்ட்ரோல்லே தான் இருக்குன்னு யார் பேசுனது? இது எல்லாமே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பேசியிருக்காரு.
ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பார்.
ஓகேங்களா? ஆனால் மு க ஸ்டாலின் இவ்வளோ தூரம் ஒரு தனிநபரை பற்றி பேசிட்டு அந்த நபர் திமுகவுக்கு வந்த உடனே அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் யார் கொடுத்தது? யாரு?
திமுக சார்பில் கொடுத்தார்.
மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்தார். அதுதான் மருத்துவர் ஐயா கேட்டாங்க, செந்தில் பாலாஜி ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டிக்கிட்டு வழக்கு பதிவு இருக்கும் போது நீங்கள் தான் குளித்தலையில் அவ்வளோ பேசுனீங்க, உங்கள் கட்சிக்கு வந்தோடனே உங்கள் கட்சி வாஷிங் மிஷினா, அந்த ஊழல் கரையெல்லாம் கரைஞ்சு போதா அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, அதே ஆர்எஸ் பாரதி அதே குற்றச்சாட்டு தான் உங்கள் மேலே வைக்கிறார்.
அதோடு மட்டும் இல்லை, இந்த 471 நாள் சிறையிலிருந்து வெளியே வரும்போது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக ஒரு ட்வீட் போடுறார். என்ன பண்ணுறார்? செந்தில் பாலாஜியின் அவர்களுடைய தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிதுன்னு போடுறார்.
உறுதியும் தியாகத்தையும்
இப்போ இதில் என்ன தியாகம் என்ன? ஒரு நிர்வாகத்தில் ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறை செல்றாருன்னு வச்சுக்கோங்க. Bail is a norm, jail is an exception. Exception சர்க்கஸ்லாம் நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், பெயில் வந்து நாம்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. அதன்படி அவருக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. அந்த பெயில் கொடுக்கும் போதும் இவர் அரசு அமைச்சரவையில் இல்லை, ஃபஸ்ட்டு இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார், அப்புறம் அமைச்சரவையில் இல்லைன்னு இருந்தாங்க. அப்படிலாம் இருக்கும்போது தான் உங்களுக்கு பெயில் கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு பெயில் கிடைக்காது.
இல்லை, திமுக சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து இதுக்கு ஆதாரம் இல்லை, இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, அதனால தான் வந்து பெயில் கொடுத்துட்டாங்க. இது வந்து மத்திய அரசு வந்து இவரை வந்து பழி வாங்கணுங்கிற நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி திமுக சார்ந்தவங்க சொல்கிறாங்க சார்.
அப்போ குளித்தலையில் பேசும்போது மு க ஸ்டாலின் பேசும்போது என்னவா, திமுக அவங்கள்ட்ட கேட்கணும்ல, குளித்தலையில் பேசுனது யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
யாரோ திமுகவில் கடைநிலை தொண்டர் பேசலல்ல, இன்றைய முதலமைச்சர் தானே பேசுகிறாரு. இப்போ இரண்டு வழக்கை நீங்கள் பார்க்கணும். இதில் ஒன்று ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அந்த வழக்கு தனியாக இருக்குது, அது எம்பி எம்எல்ஏஸ் கோர்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த குற்றச்சாட்டின் மூலியமாக, இந்த குற்றத்தின் மூலியமாக பண பரிமாற்றங்கள் நடந்திருக்கு. பண பரிமாற்றங்களை வச்சு தான் இடி உள்ள வருது. இந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்குல்ல, பணம் வாங்கி கொண்டு வேலையை போட்டாருன்றது இருக்குல்ல, அதில் நானே பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்தது யாரு?
செந்தில் பாலாஜி அவர்கள்.
நீங்கள் பணம் வாங்காதவங்கள்ட்ட திருப்பி கொடுப்பீங்களா?
இல்லை,
அப்போனா என்ன அர்த்தம் அது? அப்போ வாங்கினதை திருப்பி கொடுக்குறாருனாலே என்ன அர்த்தம்?
அவர் வாங்கியிருக்காருன்னு அர்த்தம்.
அது கோர்ட்டு மூலியமாக தானே பண்ணியிருக்காங்க. அது கோர்ட்டு அதானே சொல்லியிருக்கு, வாங்கினவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துட்டாங்க, அதனால இவர் குற்றத்தை விட்டுறலான்னு சொல்லியிருக்கலாம்.
திருப்பி
அப்போ என்ன இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம?
அவர் வாங்கியிருக்காரு, அதனால திருப்பி
அவ்வளோதான். இது வந்து ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். இது திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் முதலமைச்சர்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயத்தை மூடி மறக்கிறாங்க. புரியுதுங்களா? ஊழல் வழக்கு, இடி வழக்கு, இரண்டு வழக்குகளாக இருந்தாலும் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இடி வழக்கு நாளாகும், அதுக்கு முன்னாடி இந்த முதன்மை வழக்கை முடிங்கன்னு. முதன்மை வழக்கு யார் பண்ணணும்? சிபிசிஐடி பண்ணணும். சிபிசிஐடி யார் கையில் இருக்குது? தமிழக காவல்துறை.
சிபிசி தமிழ்நாடு காவல்துறை
தமிழக காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது?
ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோல்.
அவரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு படைந்தவர் மேலே நீங்கள் தியாகி, உங்கள் உறுதி எல்லாம் பெருசுன்னு சொல்லலாமா? அப்போ ஒரு நீதிபதியாக இருக்கணுமா, இல்லை நீங்கள் வக்கீலாக இருக்காரா? அதுதான் மருத்துவரையா சொல்கிறாங்க. இவர் தியாகினா 2000 பேருக்கு மேலே காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு? இந்த வழக்கு அவங்க மேலே தொடுத்தது யார் தெரியுமா? தமிழக காவல்துறை. யார் தலைமையில்?
பணம் கொடுத்து
திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமை. ஏன்னா இந்த 2000 பேரை சேர்த்தா இந்த வழக்கு இன்னைக்கு முடியாது, நாளைக்கு முடியாது, நாளான்னைக்கு முடியாது, அடுத்த வருஷம் முடியாது, அடுத்த வருஷம் முடியாது, வருஷ கணக்கா போயிட்டே இருக்கும். அது வரைக்கும் இந்த வழக்கை இழுத்துட்டே போகலான்னு தான் அதை பண்ணுறாங்க. அப்போ திட்டமிட்டு ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை அமைச்சரவையில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, எந்த காரணம்ன்றது தமிழகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். எதனால ஒருத்தரை தியாகின்னு சொல்ல போறாங்க?
அவங்க கட்சிக்கு இது வரைக்கும் கட்சிக்கான எந்த ஒரு பிரச்சனையுமே
என்ன ஒரு தியாக உள்ளம் இது குடும்பத்தை காப்பாத்துறாரா?
இல்லை. அவங்கள கட்சிக்கான கேஸ்
ஆளும் கட்சியில இருக்கிற முதன்மை குடும்பமா இருக்கிற மு க ஸ்டாலின் ஒருத்தர் குடும்பத்தை காப்பாத்துறாரா? இல்லை கட்சியின் மூத்த நிர்வாகிகளை காப்பாத்துறாரா? இல்லை ஒட்டுமொத்த கட்சியை காப்பாத்துறாரா? இல்லை அவர்கள் ஆளுகிற தமிழ்நாட்டை காப்பாத்துறாரா? உங்களுக்கே தெரியும், அவர் இந்த சிறை செல்றதுக்கு முன்னாடி அவர் வந்து வகித்த மின்துறையில் ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின ஊழல், அந்த ஊழல் வழக்கு அப்படியே இருக்குது. அது இல்லாமல் பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் கடையில் வந்து ஏற்றி வித்தாருன்னு எல்லா இடத்துலையும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. குற்றச்சாட்டே இல்லாமல் தான் அவர் அமைச்சர் வந்தாரா?
அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் வந்து அவரை ஒரு முதலமைச்சரை தியாகின்னு சொன்னால், இன்னைக்கு வருகிற இளைஞர்கள், இன்னைக்கு பார்க்குற திமுகவில் இருக்கிற திமுகவுடைய உண்மை தொண்டர்களே இதை ஏற்றுக்கல. இதான் உண்மை. நீங்கள் போய் எங்கே வேணாலும் கேட்டு போனால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி ஏற்றுப்பாங்க? அப்போ திமுகக்காக கொடி கட்டுறவன், திமுக போஸ்ட் ஓட்டுறவன், திமுக வழக்கு சந்திக்கிறவன், திமுக பொதுக்கூட்டங்கள் கூட்டுறவன், திமுக பல்வேறு கஷ்டப்படுறவன்லாம் தியாகி இல்லை. திமுகலேருந்து அதிமுக, மதிமுக போய், மதிமுகலேருந்து அதிமுக போய், அதிமுகலேருந்து தினகரன் கட்சிக்கு போய், தினகரன் கட்சியிலேருந்து திருப்பி திமுக வந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய பதவி, இவ்வளோ தியாகி, அவருக்கு இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணும்போது திமுகவுடைய தொண்டன் மனநிலை எப்படி இருக்கும்? தமிழக மக்களின் மனநிலை எப்படி இருக்கும்?
இப்போ வந்து செந்தில் பாலாஜி அவரோட வருகைக்காக தான் துணை முதலமைச்சராக உதயநிதி இவ்வளோ நாள் ஆக்காம வச்சிருந்தாங்களா சார்?
இருக்கலாம். அவங்கள நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்ணலாம், நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணலாம். இவங்க சனாதனத்தை எதிர்க்கிறவங்க நல்ல நாளில் நல்ல நேரத்தில் தானே இவங்க துணை முதலமைச்சர் பதவி எதுக்கு அந்த நேரத்தை சூஸ் பண்ணுறாங்க? ஏன் ஒரு ராகு காலத்தில் பண்ணியிருக்க வேண்டியதானே?
இந்த மாதம் சரியில்லை, புரட்டாசி மாதம்.
நான் என்ன கேட்குறேன், ஒரு ராகு காலத்தில் பண்ணுங்கள், யமகண்டத்தில் பண்ணுங்கள். நீ அப்போ தானே சனாதனத்தை எதுக்குறேன்னு உங்களால் சொல்ல முடியும். ஆனால் இவங்க பண்ண நேரம் என்ன நேரம்? இவங்கெல்லாம் சனாதனத்தை எதுக்குறவங்களா?
ஆனால் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு, துணை முதல்வர் வந்து பணி சிறக்கட்டும்னு சொல்லி.
துணை முதல்வர் இல்லை, முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் யார் பதவி எடுத்தாலும் அது வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய பிரதிநிதி, தமிழ்நாட்டு நிர்வாகத்தை வந்து நடத்துகிறவங்க. அதுக்கு ஒரு டீசெண்டாக அது ஒரு ஒரு அது ஒரு நல்ல பண்பு. அது அதற்காக நம்ம அதை சொல்கிறது. அது கொள்கை வேறு, ஒரு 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 பண்பு வேறு அப்படின்றது.
ஆனால் ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து அதே விமர்சனத்தை அவங்க மேலே வைக்கிறார். 2019 வந்து கூட்டணி வச்சாங்க, 2021 கூட்டணி வச்சிருக்காங்க, இவங்களும் வாஷிங் மிஷின் போல செயல்படுறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு கடுமையான விமர்சனம் அது
ஆர்எஸ் பாரதின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அவர் எப்படி பேசுவார், அவராலே திமுக அழிஞ்சிட்டு இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து எப்படி பேசுவாருன்றது நம்ம சொல்ல தேவையில்லை. ஒன்றே ஒன்று ஆர்எஸ் பாரதிக்கு சில விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். பாஜக கூட திமுக கூட்டணி வச்சிருக்கலையா?
வச்சிருக்காங்க. முந்தைய காலகட்டத்தில் வந்து வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க இல்லையா? கலைஞரை வந்து கைது பண்ணும்போது யார் காலில் போய் விழுந்தாரு? திமுக யார் காலில் போய் விழுந்தாங்க? அன்றைய ஆளும் பாஜக காலில் தான் போய் விழுந்தாங்க. ஸோ அதை தாண்டி திருப்பி காங்கிரஸ் கூட கூட்டணி வந்தோன்னா 2G ஊழல் வழக்கில் பல சிக்கல்களை சந்திச்சாங்க. ராஜா அவர்கள், கனிமொழி அவர்கள்லாம் சிறை சென்றாங்க. அப்போ சிபிஐ வந்து அறிவாலயத்தில் ஒரு மேல் மாடியில் உட்காந்துக்கிட்டு கீழே தான் என்ன பண்ணாங்க, சீட்டு பேரமே நடந்தது தேர்தலுக்கு. புரியுதுங்களா? 2001 பாஜக கடுமையாக இருந்தாங்க. 2011 2014 தேர்தலில் 14 தேர்தலில் காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை, கூடா நட்பு கேடாய முடியும்னு காங்கிரஸ் கூட கூட்டணியை தவிர்த்துட்டார். 2011 சிபிஐ வச்சு மிரட்டி சீட்டை பேரம் பேசினாங்க. அதெல்லாம் ஆர்எஸ் பாரதி மறந்துட்டாரா? நீங்கள் ஒரு ஒரு நிர்வாகம் என்பது, அமைச்சர் என்பது மக்களுக்காக வேலை செய்யுது. அது உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள், ஓட்டு போடாத மக்கள்லாம் கிடையாது. சீஃப் மினிஸ்டர் அவங்க மொத்த தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர்.
ஊழல் குற்றச்சாட்டுக்கு பாதிப்பாகி செந்தில் பாலாஜி வெளியே வர்றாருன்னா அவர் அமைதியாக கூட இருந்திருக்கலாம், இல்லை கட்சி நிகழ்ச்சியில் கூப்பிட்டு பாராட்டியிருக்கலாம். ஆனால் சீஃப் மினிஸ்டரே பாராட்டுறது வந்து மிகப்பெரிய தவறு. ஆர்எஸ் பாரதிக்கு ஒரு விஷயத்தை திருப்பி புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயத்தை ஆர்எஸ் பாரதி மறந்துடுறாரு. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் கலைஞர் என்ன சொல்லுவார்? இதுதான் என்னோட கடைசி தேர்தல். 1996லேருந்து எல்லாத்துலேயும் என்ன சொல்லுவார்? இதுதான் என்னோட கடைசி தேர்தல், இதுதான் என்னோட கடைசி தேர்தல்னு ஏகப்பட்ட தேர்தலை சந்திச்சார்.
இதான் என்னோட
புரியுதுங்களா? இதே மு க ஸ்டாலின் அவர்கள் சன் டிவியில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது 2016 என் குடும்பத்தை சேர்ந்த என் மகனோ அல்லது மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறேன் அப்படிம்பாரு.
இனிமே வர ஆமாம்,
அதை மறந்துட்டார் ஆர்எஸ் பாரதி. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டியில் கட்சியில் உழைத்தவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், நான்லாம் அரசியலுக்கே வரமாட்டேன், வரக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
முன்னுரிமை.
வராமல் இருந்தாரா?
ஆனால் அது தொண்டர்கள் விருப்பப்பட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு இவர் மேலே இது அவங்களுடைய அலுவலகத்தெலாம் போய்
இதே தொண்டர்கள் திருப்பி இவங்களை வீட்டுக்கும் அனுப்புவாங்க. நாங்கள் ஒன்றும் தொண்டர்கள் விருப்பத்தை கட்சி விஷயத்துக்குள்ள நாங்கள் தலையிடக்கூடாது. ஆனால் இவருடைய நிலைப்பாடு என்னன்றதை நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இவங்க நிலைப்பாடு மாற்றி மாற்றி பேசுறது இருக்குல்ல. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு குறை சொல்கிறதுக்கு எல்லலும் தகுதியற்றவங்க தான் திமுகவில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள். தொண்டர்கள் ஏதோ பேசுவாங்க, அவங்களுக்கு விவரம் எல்லாம் இருக்காது, அவங்க உணர்ச்சியின் வெளிப்பாடாக அவங்க பேசுவாங்க, அது வேற. ஆனால் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, எந்த நிர்வாகியாக இருந்தாலும் பேசுறதுக்கான தகுதியே அவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கி கூட 2015 ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்குது. 2015 இதே அக்டோபர் 2ஆம் தேதி பேசுகிறார். இதுதான் கடைசி அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி.
பூரண மதுவிலக்கு.
நான் அடுத்த காந்தி ஜெயந்திக்கு நான் என்ன பண்ணிடுவேன், பூரண மதுவிலக்கு வந்துடும், நான் தான் கையெழுத்து போட போகிறேன்னு ஸ்டாலின் சொன்னார்.
ஆமாம், படிப்படியாக குறைக்கணும்.
இன்றைக்கி செஞ்சுட்டாரா? விவசாய கடனை தள்ளுபடி பண்ணிட்டாரா? மாணவர்களினுடைய கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாரா? எத்தனை இளைஞர்களுக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார்? 5 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னாங்க. எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க? அப்போ இவர்கள் சமூக நீதி விஷயத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து வீதாச்சார அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம்னு காலங்காலமாக பெரியார் காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்களா? இது வரைக்கும் அதை செஞ்சுருக்காங்களா? குறைந்தபட்சம் அவங்க அமைச்சரவையில் சமூக நீதி இருக்கா? ஏன் அமைச்சரவையில் அவங்க சமூக நீதியை நிலைநாட்ட மறுக்கிறாங்க? அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீடு 3%, மற்றவங்களுக்கு எல்லாம் சேர்த்து 15%, மொத்தம் 18%.
18
அவருடைய மக்கள் தொகை 18 தான் இருக்கா?
இல்லை, அதிகப்படியான.
அப்போ யார் அதை கூட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது?
தமிழக அரசு.
எத்தனை தடவை கேட்கறது?
ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான சில காரணங்கள் வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும்.
அப்போ எனக்கு புரியல, அந்த உரிமையை தானாகவே தாரை வார்ப்பது ஒரு மாநில அரசுக்கு அழகா, ஒரு முதலமைச்சருக்கு அழகா, ஒரு திராவிட இயக்கம் சொல்லிக்கிறவங்க மார்த்தட்டிக்கிற இயக்கம் திமுகவுக்கு அழகா, ஸ்டாலினுக்கு அது அழகா? யாராவது தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய சட்ட அதிகாரத்தை யாராவது மாநில அரசுலேருந்து மத்திய அரசு தள்ளி விடுவாங்களா? அதை ஏன் திருப்பி செய்கிறாரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள்? இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கேட்கணும்ல, சமூக நீதி மேலே அக்கறை உள்ளவங்க அதை கேட்கணும்ல. இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஆர்எஸ் பாரதி அவர்கள் ஒரு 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 வெற்று அறிக்கையா அதில் ஒன்று சொல்கிறாரு, 2016 வந்து செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து அன்னைக்கு இருந்த குற்றச்சாட்டை வச்சு அவர் பேசிட்டாராம் முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர். அதுக்கப்புறம் அவர் எதிர்க்கட்சி தலைவர் நேரில் பார்த்து விளக்கம் கொடுத்தாராம் செந்தில் பாலாஜி. விளக்கம் கொடுத்தப்ப புரிஞ்சிச்சான் இது வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்ட. அப்போ எடுப்பார் கைப்பிள்ளையா சீஃப் மினிஸ்டர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்? கோர்ட்டு தானே முடிவு பண்ணணும். அப்போ இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் திரு மு க ஸ்டாலின் மிகப்பெரிய தவறை இழைத்து கொண்டிருக்கிறார். எப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. 2021 அவங்க ஆட்சிக்கு வந்த பின்பு இந்த சிபிசிஐடியில் அவங்கள்ட்ட இருந்த வழக்கை செந்தில் பாலாஜியை கைது பண்ணாமல் காலம் கடத்துனதும் திமுக தான். அந்த வழக்கில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது தமிழக காவல்துறை திமுகவால் தான். கோர்ட்டுக்கு போய் தான் திருப்பி அந்த வழக்கு திருப்பி உயிர் பெறுது. அப்புறம் இடி உள்ள வருது. இடி வந்தவுடனே திருப்பி அரெஸ்ட் நடக்குது. புரியுதுங்களா? இவ்வளோ விஷயத்துக்கும் காரணம் திமுக, திரு மு க ஸ்டாலின் அவர்கள். புரியுதுங்களா? நாளைக்கு திமுக மு க ஸ்டாலின் அவர்கள் மாட்டிக்கொள்வார். மாட்டிக்கொள்வதற்கான வழிவகைகள் எல்லாமே சட்டத்தில் இருக்கு. இதுலேருந்து என்ன காப்பாற்றினால்தான் நீ தியாகின்னு சொல்றாரோ என்னமோ.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.